இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தால் ஓட்டலாம் நல்லா.
டிரைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பா.
நல்லூரோட திருப்பி வா.
ம். இப்போ இவங்களை எங்கே விட்றது?
இவங்க திரும்ப வந்து திரும்ப போகிறப்ப வந்து
கார்ல போமாடி, கார்ல போமா. ரூம் போடுறத பாப்பா பையனை பாருங்க,
உக்காந்துக்கிறான் சின்ன பிள்ளை.
ம்
ஃபேனோட தான் இருக்காரு. ஆமா, ஏ கொடுக்க மாட்டாமா அதையும். நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் பொங்கலுக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம்.
அதான் அங்கே போகிற அங்கே போகிற ஐயா ஐயா
இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க தனியாக கார் ஓட்டிட்டு நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறோம். இங்கே பாருங்க பாப்பா பையனை பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஃபேனும் கையில் ஃபேனோடய தான். இங்கே குடுறே ஹரித்து அப்பாட்ட ஐயாட்ட காப்ப இங்கே இருங்க. இப்படியே தான் அம்மா வச்சுருக்கான்.
ம் ஆ நல்லா காத்தடிக்குது போல்.
ஆ வச்சுட்டு வேட்டி சட்டை வேட்டி சட்டையெல்லாம் போட்டு பொங்கலுக்கு தயாராக இருக்காரு. இங்கே பாருங்க. போமா ஊருக்கு போமா ஹரித்து. மகேஷ் அக்கா பசங்களாம் அப்போ இங்கே தான் இருந்தாங்க. கொண்டு போய் வாட்டாரில் விட்டுட்டு அப்படியே நாங்கள் போகிறோம். எங்கள் அக்கா வீட்டில் போயிட்டு பார்க்கலாம்.
எங்கே வருஷம் கொடுக்க போகிறானே? அவங்க அம்மாவுக்கு வருஷம், அவனே வருஷம் கொடுக்க போகிறான்.
ம் வருஷம் அவங்க அவங்க அம்மாவுக்கு வருஷம் கொண்டு வராங்க. பாக்கெட்டில் பணம்லாம் இருக்குது.
ஆ சரி சரி சரி.
ம் இந்தாடி
என்ன பொங்கல் அன்னைக்கு போகுது?
இன்னைக்கு தானே அவங்க அம்மா வந்தாங்க, அவங்க அப்பா வந்தாங்க.
ம் ம்
மூணு பேரும் வந்தாலும் கொடுக்குறாங்க.
அதனால அவங்க அப்பா வந்தோடனே
சரி சரி
ஏ நல்லா காற்று வருதுதாம்மா அது.
கொடுப்போம்னு வச்சாச்சு.
சரி சரி
காற்று வரும், நல்ல காற்று வரும், ஸ்பீடு இருக்கு.
ம் அதான் நல்லா வருது. ம் இந்தாடி ஹரித்து.
சரி போகலாமா?
சரி நீங்கள் கிளம்புங்க.
ம் போகலாம். ம்
ம்
ஆ வாங்க.
போடுவது எப்படி? இப்போதாம்மா நான் அது வரைக்கும் போட்டதே இல்லாமா.
ம் கரெக்டாக இருக்குல்ல?
ம் ஆ ஓகே ஓகே.
ம்
சீட் பெல்ட்லாம் போட்டாச்சு, கிளம்புறோம். எவ்வளோ நாள் ஆசை இந்த மாதிரி ஒட்டி நாங்கள் உட்காந்து போகணுன்ட்டுப்பா. ஹாரன் கொடுக்கணும். ம் ஆடு ஆடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க இப்போ புதுசாக கார் எடுத்திருந்தாங்க, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ட்ரைனிங் இருக்குது, ஆனால் வந்து டச் விட்டு போய் இப்போ தான் ட்ரைனிங் எடுத்து கார் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு கார் எடுத்து நானும் அவங்களும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வெளியில் போகிறோம். எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி முன்னாடி சீட்டில் அவங்க ஓட்டி இப்படி உட்காந்துட்டு போகிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாள் வந்து யாராவது ஒருத்தர் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி அவங்க அவங்க தம்பி இந்த மாதிரி யாராவது வச்சு தான் ஓட்டி பழகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சோலோவாக அவங்க மட்டும் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நான், பப்ளு, அப்புறம் பெரியப்பு, நான், பப்ளு, சகாசு, இவங்க நாலு பேர் தான் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம இப்போ நம்ம காரில் அங்கே அக்காவோடையெல்லாம் போகிறப்ப நம்ம பின்னாடி உட்காந்து போவோம். இப்போ நம்ம வீட்டுக்காரங்க ஓட்டி நம்ம முன்னாடி உட்காந்து போகிறப்ப என் பல்லு நல்லா ஈன்னு தெரியுது. நான் அப்படியே நானே மல்லு கட்டி சிரிக்காம சிரிக்காம வாயை மூடிக்கிறேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் கிளம்புனோம். எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம். என் வீட்டுக்காரங்களை பாருங்க, எனக்கு ஏறுறப்ப ட்ரைனிங் ஆடு மாடெல்லாம் வந்து இது பண்ணால் எப்படி சொல்லணும் அப்படின்லாம் ட்ரைனிங் கொடுத்து அழைச்சிட்டு வராங்க. உண்மையாகவே சந்தோஷம். நம்ம வந்து இந்த இது வந்து சொல்ல முடியாது. இது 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 ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம்தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க போகலாம். அப்படியே போகிற வழியில் உங்களுக்கு காமிச்சிட்டே போகிறேன். நம்ம போயிட்டு வரலாம். இப்போ இங்கே ரோடு போட்டிருக்காங்க. வேதபுரம் ரோடு வந்து ரோடு போட்டிருக்காங்க. அதனால ரோடு நல்லா இருக்கு. இருங்க, சீட் பெல்ட்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் போட்டதே இல்லை. சீட் பெல்ட்டெல்லாம் போட்டு காரில் போகிறோம். நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. பாருங்க, நல்லா இருக்கா?
எனக்கே கொஞ்சம் பதட்டமாக இருக்குன்னு கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
பதட்டமாக இருக்கா? எனக்கு அதான் நான் இப்போ எல்லாம் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப ரொட்டீன் டேஸ் மாதிரி தான் போகும்.
தனியாக போகிறோம்ல.
ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியாது. ஆனால் எனக்கு ரொம்ப எனக்கு சின்ன பிள்ளையில நம்ம புது ட்ரெஸ் எடுத்து வச்சா காலையில் அந்த ட்ரெஸ்ஸை போடணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும் தெரியுமா நமக்கு சின்ன பிள்ளையில. அதே ஆர்வம் தான் எனக்கு காலையில். இன்னைக்கு வந்து நம்ம வெளியில் போகிறோம், அவங்க த அவங்களோட போகிறோம், அவங்க ஓ தனியாக ஓட்டிகிட்டு வர போகிறாங்கங்கிற சந்தோஷம் எனக்கு நைட்டு. நான் நைட்டு தூங்குற வரைக்கும் எப்போ பொழுது விடியும்னு தெரில, பொழுது விடியும்னு தெரிலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். காலையே எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பி நாங்கள் நல்லா ஜாலியாக வெளியில் வந்தாச்சு. எங்கள் ஊரில் ஒரு சில இடங்கள்ல வந்து அறுப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. தை மாதத்துக்கு அறுப்பு. ஒரு சில இடம் ரெண்டு போகமாக அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. நாங்கள் இங்கேருந்து போயிட்டு வாட்டாரில் அப்போது சகாசையும் பப்ளுவும் இறக்கி விட்டுட்டு அப்படியே போவோம்.
இதை இழுத்தா அப்படி ரொட்டேட் ஆகுமாமா? இல்லை இல்லையா? பப்ளு என்னடி சைலண்டாக வரீங்க?
ம்
அப்பா எப்படி கார் ஓட்டுறாங்க?
நல்லா ஓட்டுறாங்க.
நல்லா ஓட்டுறாங்களா? இந்த ஒரு நாய் படுத்துருக்கோம்மா.
பார்த்துறோம் பார்த்துறோம் போயிடுவோம்.
வாசல்ல என்ன? ஓ சாணி உருண்டையாம்மா. என்னடா உருண்டை பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன்.
லெஃப்ட் திரும்ப
ம்.
லெஃப்ட் திரும்புங்கப்பா, சகா சொல்லி தரான். லெஃப்ட் திரும்புங்கப்பா. அப்புறம் வந்து நாங்கள் கார் எடுத்ததுலேயே நிறைய பாசிட்டிவாகவும் இருந்தது, நெகட்டிவாகவும் இருந்தது. இப்போவும் இந்த வீடியோவிலேயும் ரொம்ப பண்ணாத அப்படின்னு ஏதாவது ஒன்று வரும், கமெண்ட்ஸ் வரும். ஆனால் எனக்கு எனக்கு வந்து இது எங் எங்களுக்கான மூமெண்ட்டு, இது திரும்ப எனக்கு கிடைக்காது. எங்கள் இவ்வளோ வருஷங்களில் வந்து எங்களுக்கான அந்த மூமெண்ட்டு கிடைக்கல. கார் புது கார் வாங்குவோம்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, அது நடந்ததா? அது மாதிரி இந்த ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஓட்டி போகிற அந்த மூமெண்ட் வந்து எனக்கு திரு இந்த ஒரு டைம் தான். அதை நான் ஃபீல் முழுமையாக ஃபீல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். யாரும் தப்பாக எல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க, சரியா? இதெல்லாம் ஒரு ஆசை, அவ்வளோதான். இது மகிமை இது பார்க்கணும், நீங்கள் ஓட்டிட்டு ஏறத. இது காலையில் காலையிலே வந்துட்டு அங்கே ஹரி அப்பு எல்லாரையும் அழைச்சிட்டு உங்க ஒரு டைம் தனியாக இது மாதிரி ஓட்டிட்டு தான் வந்தாங்க. பாப்பா எல்லாரும் வந்துட்டு ஒரு டைம், அப்புறம் தான் இப்போ எங்களை அழைச்சிட்டு வராங்களே. சரி, இன்னைக்கு கடை திறந்துருக்குங்களா? அந்த இது ஒட்டுறது எல்போர்டு ஒட்டு ஸ்டிக்கர் கடை.
எது ஸ்டிக்கரு? அது நம்மளே ஒட்டிக்கலாம். இந்த இதை வாங்கி
ச உகந்த
இப்போதைக்கு அதை வாங்கி ஒட்டிக்குவோம்.
ரெட் கலர் டேப் வாங்கி.
ம்.
ஆமாம் ஆமாம். ஆனால் அப்படி பற கிட்டக்க வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அந்த பயம் கொஞ்சம் போயிடுச்சிங்களா?
ம். ம்.
அப்புறம் இன்னொன்று மாமா, நம்ம இப்போ தான் நாங்கள் வந்துட்டு எப்போவும் பொங்கல்னால் எங்கேயும் போக மாட்டோம், வீட்டில் தான் பொங்கல் இது பண்ணுறது. இந்த வருஷம் தான் பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி நாங்கள் வெளில போகிறோம். தம்பி நாங்களே தள்ளி வந்துடுங்க தம்பி, இப்படி நின்று பேசுகிறீங்க.
நாங்கள் பொங்கல் அன்னைக்கு இதுதான் நான் நான் பிறந்ததுலேருந்து இன்றைக்கி தான் பொங்கல் அன்னைக்கு வெளியில் வர்றோம். எப்போவுமே வீட்டில் தானே பொங்கல் அன்னைக்கு எங்கேயும் போக மாட்டோம், வீட்டில் தான் இருப்போம். இன்றைக்கி தான் நாங்கள் வெளில வரோம். மாமா நீங்கள்
பொங்கல் அன்னைக்கா?
பொங்கல் அன்னைக்கு எப்போ பார்த்தாலும் நீங்களும் வெளில தானே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் பசங்களுக்கு தான் மாமா பொங்கல் தீபாவளியெல்லாம். நமக்கு எப்போவும் மாதிரி வீட்டு வேலை பார்க்க, பொங்கல் வைக்க, சமைக்க, இதுதான் நம்மளோட வேலை. அவங்களுக்கு தான் ஃபங்க்ஷன்னா அவங்களுக்கு தான் ஜாலி. வாட்டார் வந்தாச்சு. இது தெற்கு வாட்டார். நல்லா ஸ்மூத்தாக தான் மாமா ஓட்டுறீங்க. அன்னைக்கு கூட ஃபஸ்ட் நாள் வெட்டி வெட்டி ஓட்டுற மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் தெரில, கொஞ்சம் இதாக தான் ஓட்டுறீங்க.
ம். இந்த இடம் தான் கொஞ்சம் கவனமாக ஓட்டணும்.
இந்த இடம் நீங்கள் வருதுங்க, நீங்கள் மெதுவாக பழகுங்க.
உள்ளே வந்து தாறுமாறாக போகுது.
ஆரன் அது மாதிரி கிட்டக்க வளையிறதுக்கு கிட்ட பக்க ஒரு ஆரன் கொடுக்கணும் போல். ஆனால் நினைக்கிறேன் நீங்கள் இது மாதிரி வரும்னு நினைக்கலாமா? ஏன்னா நைட்டு கூட கொஞ்சம் பயமாக இருக்குனீங்களா?
ம்.
சரின்னு நினச்சேன்.
அதான் காலையில் கொஞ்சம் நேரம் எடுத்தேன்ல.
ஆ ஆனால் இந்த ட்ரைனிங் கொடுக்குறவங்க டெய்லி எடுக்கணுங்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ தான் அந்த ப நீங்கள் டெய்லியும் காலையிலேயும் ஒரு அரை மணி நேரம் பழகிட்டு வந்துடுங்க.
ம். ம் ம்.
அப்போ தான் அந்த இது வரும் போல். மாமா நம்ம ரெண்டு பேருமே இது மாதிரி முன் சீட்டில் உட்காந்து போகிறதே இதுதானே மாமா ஃபஸ்ட்டு.
ம். ஆமாம்.
ஆ
ம்.
இவன் பொங்கல் வச்சு காக்கா கூப்பிடுறாங்கப்பா. காக்காங்கிறாங்களே. ஆமாம், ஒம்பதரை டு பத்தரை மாமா காலண்டரில் இருந்தது. மற்றபடி ஒரு ஒரு ஊர்லேயும் அந்த குருக்கள் கு குறித்து கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்துட்டு அங்கே எங்கள் ஊர் குருக்களில் போய் ஒருத்தர் கேட்டு வந்து அப்படியே தெருவே பரவிடும், அந்த டயத்தில் தான் பொங்கல் வைக்கணும்னு. ஆனால் காலண்டரில் ஒரு டைம் போட்டிருக்கும். நான் வந்து அந்த காலண்டரில் உள்ள ஒம்பதரை டு பத்தரை அந்த டயத்துக்குள்ளே தான் நம்ம வீட்டில் இது கோடு திறந்துட்டு நாங்கள் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்புனோம்.
இப்போ எங்கள் அக்கா வீட்டிலலாம் எந்த டயத்துக்கு வைக்கிறாங்கன்னு தெரில. எங்கள் அக்கா சீக்கிரம் வந்துருந்துச்சு. ஆனால் வந்து எங்களுக்கு லேட் ஆகிடுச்சு. நான் கா நேற்று வெளியில் போயிருந்தோமா, அதனால் வந்து அந்த பெட்ஷீட் பாயெல்லாம் அலசாமல் இருந்தது. அதெல்லாம் அலசி போட்டுட்டு வீடை நீட் பண்ணிவிட்டு நாங்கள் காலையில் இட்லி ஊற்றி சாப்பிட்டுட்டு வர எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆ சரி, ஆ சரிடி.
பாய்டா பாய்டா.
ம் ம் பாய்டி, பாய் பாய். ம் ஆ சகாசு பபுளு இறக்கிடாச்சு. செப்பலை கையில் எடுத்துகிட்டு போகிறாம இருங்க பபுளு. அப்போ ஓரமாக போகணும். பாய்டி. ஆ நாயுமா அங்கே சகாஸ் பபுளை இறக்கி விட்டுட்டு நாங்கள் அப்படியே போகிறோம். படபடப்பெல்லாம் போயிடுச்சுல.
ம்
நாங்கள் எங்கள் அக்கா வீட்டுக்கு கோட்டூர் வந்தாச்சு. நாங்கள் வந்து ரொம்ப பொறு மெதுவாக வர்றோம். பைக்கில் போகிறவங்கள விட கொஞ்சம் மெதுவாகவே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்க இன்றைக்கி தனியாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஓட்டுறதுனால நாங்கள் ரொம்ப பொறுமையாக வரோம். மெதுவாக மெதுவாம்மா. தாத்தாவும் பாட்டியும் போகிறாங்க. மெதுவாக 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 மெதுவாக. அப்பா இப்படி வர்றதை பாரு. இப்படி வர்றதான் ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ கடைகள்லாம் எல்லாம் அடைச்சிருக்காங்க. ஆனால் பொங்கலுக்கு அப்புறம் அவங்களும் செலிப்ரேட் பண்ணணும்ல. மெதுவா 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 மெதுவா. என் அக்கா வீட்டு தெருவுக்குள்ளே என்ட்ரன்ஸ். உங்கள் ஸ்பீட் பிரேக் போட்டு இந்த இது போடுறப்ப இப்படி வருமாம்மா?
ம்
அதை ஆஃப் பண்ணிக்கோங்க மெதுவாக.
பேர் ஒன்று இருக்கு.
சேறு கிடக்கு. எங்கெல்லாம் இப்படி பொங்கல் சேரை கொண்டு வந்து போட்டுக்கிட்டாங்கன்னா அதை எடுக்கக்கூடாது இல்லையாம்மா? ஆ ஏறு சேறு கிடக்கு, பார்த்துதான் போயிட முடியுமா? ஏ சேரை போட்டவங்க எடுக்கலை. மகிழ்தான் இருக்கேன். ஓரமான பாட்டிடாம்மா. ஏ வந்துட்டோம். ஏ இருடா,
இரா இரா வரேன். திருப்பி நான் திரும்பி மட்டும் போட்டுக்கிறேன். இரு.
இது திருப்பிக்கிறாங்களா? இரு சித்தப்பா. திருப்ப போறீங்களா?
இல்லை இல்லை, அந்த பக்கம் கொஞ்சம் ஓரம் போட்டுக்குவோம்.